விமன் இந்தியா மூவ்மெண்ட் கோவை மத்திய மாவட்டம், காமிலா பானு மாவட்ட தலைவர். இந்தியா சுதந்திரமடைந்து எழுபத்தைந்து ஆறு ஆண்டு காலம் நிறைவடைந்த நிலையில் அக்டோபர் இரண்டு முதல் டிசம்பர் இரண்டு வரை தேசம் முழுவதும் விமன் இந்தியா மூவ்மெண்ட் பெண்களின் பாதுகாப்பு மனித தேசத்தின் பொறுப்பு என்ற தலைப்பில் முன்னெடுத்து பல போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய கோரிக்கை முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு பெண்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் மற்றும் மொத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை மாநில அரசும் ஒன்றிய அரசும் உறுதிப்படுத்த வேண்டும், அதனுடைய செயல் திட்டங்களை வெகு விரைவில் முடிக்க வேண்டும் என்றும் விமன் இந்தியா மூவ்மெண்ட் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் பெண்களுடைய பாதுகாப்பும் வன்கொடுமைகளும் இந்த இந்திய திருநாட்டில் அதிகரித்து கொண்டிருக்கிறது. காந்தியடிகள் சொன்னது போல இன்னும் வந்து பெண்கள் சுதந்திரமாக நடக்க முடியுதா அப்படின்னு கேட்டா இன்னும் பெண் சுதந்திரம் கிடைக்கல. காந்தியடிகள் நமக்கு நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிட்டு நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு பெண்கள் சுதந்திரமா நடக்க முடியல, இரவிலும் கூட அவங்க தனிச்சு நடக்க முடியல. அது மட்டும் இல்லாம சிறு சிறு பெண் குழந்தைகள் கூட வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க. குறிப்பாக இந்த கோவை மாவட்டத்திலும் கூட ஒரு ஓரிரு வாரங்களுக்கு முன்பு கூட குழந்தை ஒரு ஒன்பது வயது குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது அவருடைய தாயார் மூலியம் தெரியப்பட்டு அவர் தகுந்த முறையில் காவல்துறையில் குற்றங்களை பதிவு செய்து அந்த குற்றவாளி தற்போது மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இது போல தாய்மார்கள் தங்களது குழந்தைகள் பாதிக்கப்பட்டாலும், தங்களுடைய சகோதரிகள் பாதிக்கப்பட்டாலும், தன் தன்னுடன் வேலை பார்க்கும் எந்த சகோதரிகளானாலும் அந்த பெண் பாதுகாப்பை ஒவ்வொரு மனித சமுதாயமும் முன்னெடுத்து அதை உறுதிப்படுத்த வேண்டும். ஒவ்வொருத்தருடைய கடமையாகவும் விமன் இந்தியா மூவ்மெண்ட் இதில் இதன் மூலம் தெரியப்படுத்துகிறது.